இது மூணாம் தேதி, இது மூணா ஒன்னாம் தேதி போட்ட ஆர்டர் மூணாம் தேதி கண்டெம்ட். திண்டுக்கல் பக்கத்துல ஒரு கிராமத்துல இதே மாதிரி ஏங்க கார்த்திகை தீபத்துக்காக மறுபடியும் மூணாம் தேதி இன்னொரு கண்டெம்ட். அத அந்த அந்த ஆர்டர்ல மூணாம் தேதி இன்னைக்கு இன்னொரு கண்டெம்ட். மூணாம் தேதி இன்னைக்கு ஒரு ஒரு மணிக்கு மூணே கால் மணிக்கு மூணு மணிக்கு மூணே காலுக்கு கலெக்டரும் எஸ்பி அப்பியர் ஆகணும் அப்படின்னு மதுரையிலேருந்து சொல்லி அவங்க உடனே மூணே காலுக்கு வராங்க. எங்க கலெக்டருக்கு வேலை இல்லையா? நான் சொல்றேன், கண்டெம்ட்னா ஒரு மாசம் ஸ்டாச்சுட்டரி நோட்டீஸ் போகணும். இப்போ மழை பெய்யுது, அவங்களுக்கு நூற்றுக்கணக்கான வேலைகள் இருக்கு. ஒர்க் அண்ட் சீரியஸாக ஒரு கலெக்டருக்கு நான் யோசிச்சிருக்கேன், நானும் கூட க கண்டெம்ட்டை ப பயன்படுத்தியிருக்கேன். இந்த மாதிரி இன்னைக்கே வான்னு எப்படி சொல்றது? இன்னைக்கே சார் ஒரு மதியம் ஒரு மணிக்கு சொல்லி மதியம் மூணு மணிக்கு வான்னா எப்படி? இதையெல்லாம் இது இது இந்த இது வந்து இது வந்து ஒரு திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அங்க அங்க பெரும்பான்மையர் கிறிஸ்தவர்கள். அங்கே வந்து இதே மாதிரி இதே சங்கி கும்பல் தான் நினைக்கிறேன் அவங்க கேட்குறாங்க. அது சம்பந்தமாகவும் அங்கேயும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. அங்கேயும் அது நிறைவேற்றப்படல, அதுலேயும் கண்டெம்ட்டு. அந்த கண்டெம்ட்ல மூணாம் தேதி இன்னைக்கு மூணு மணிக்கே வந்து அப்பியர் ஆயிட்டு இன்னைக்கு மறுபடியும் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாது. இது என்ன கோர்ட், இது என்ன, இது இங்க என்ன ஆட்சி நடக்குது புரியல. கோர்ட்டு தான் ரூல் பண்ணிட்டாங்க இந்த அங்க அரசாங்கத்தை. இந்த மாதிரி எல்லாம் இப்போ காரணம் என்னன்னாங்க, இத இந்த மாதிரி ஒரு அரசியல் கருத்துள்ளவர்கள் ஒரு ஜட்ஜ் ஆனதுக்கு அப்புறமா வந்து அரசியல் கருத்தை பெரிய அளவுல அவர்கள் வந்து வெளிப்படுத்தினால் அதை வந்து நிச்சயமாக கேள்வி கேட்கணும்னு நான் நினைக்கிறேன்.